நம்முடைய ராசி கட்டம் என்பது என்ன? ராசி கட்டம், ராசி வீடுகள் எது வரைக்கும் நமக்கு வந்து வலிமையான ஒரு ராசி வீடுகளாக இருக்கின்றன? பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையில் உள்ள அமைப்புகளைத்தான், இடையில் உள்ள விஷயங்களை தான் நம்ம இந்த ராசி கட்டமாக பிரிச்சுக்கிறோம். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம இது பண்ணிக்கிறோம். அந்த பாருங்கம்மா, பூமி, நிலா, இது வந்து பூமி, இந்த நிலா, இந்த நிலாவுக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த பனிரெண்டு பாவகங்கள் தான் ராசி வீடுகள். இதுதான் நம்மளை ஆதிக்கத்தை செலுத்துது. இது நிலா, இங்கே சூரியன் இங்கே இருக்கு. இதுதான் ராசி கட்டம். இதுக்குள்ளே தான் அந்த ஒரு டிகிரி கிரகண அமைப்புகள் நடக்குது. இங்கே நல்லா பாருங்க, இந்த பூமிக்கும் இந்த நிலவிற்கும் ஏன் இப்போ இந்த இடத்துல புரியும் போது உங்களுக்கு சந்திர அதியோகம் ஏன் வேலை செய்யுது, எப்படி வேலை செய்யுது எல்லாமே உங்களுக்கு புரியும். இந்த நிலவுக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த நான்கு லட்சம் கிலோமீட்டரா மூணு லட்சம் கிலோமீட்டரா நாலு லட்சம் மூணு லட்சம் கிலோமீட்டர் உள்ள தூரத்தை அப்படியே பனிரெண்டாக பிரிச்சிங்கன்னா அதுதாம்மா ராசி கட்டம். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒளி மாற்ற அமைப்புகளை தான் நம்ம வந்து வேற வேற வித இந்த இடத்த தான் நம்ம பன்னெண்டாக பிரித்து அப்படியே நமக்குள்ளே பாதிக்கப்படுறது. வெளிவட்டம் முந்நூற்றி அறுபது டிகிரியை நீங்கள் கொண்டு வர வேண்டாம், முந்நூற்றி அறுபது டிகிரியை கொண்டு வர வேண்டாம். இந்த நிலவுக்கும் இந்த பூமிக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பே நம்மை கட்டுப்படுத்தக்கூடிய ராசி கட்டம்.